குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் வேடம் அணிந்து வருவது ஏன் தெரியுமா? தசரா விழாவின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விதவிதமான வேடங்களை அணிந்து வீடுதோறும் சென்று தர்மம் எடுப்பதை இன்றும் பார்க்கலாம். அவர்களுக்கு மக்கள் மனமகிழ்ச்சியுடன் அரிசி, பணம் காணிக்கையாக வழங்குவார்கள். இதற்கு காரணமும் உண்டு. முற்காலத்துல குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் மாறு வேடத்துல போய் மக்கள் கிட்ட தர்மம் எடுத்ததாக ஐதீகம் இருக்கு. இதன் காரணமாகவே குலசையில் வேடம் அணிந்து வரும் பழக்கம் ஏற்பட்டது. இதன்படி உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் நலம் பெற வேண்டியும் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டியும் தசரா திருவிழா தொடங்குவதற்கு முன் காப்பு கட்டி நாற்பத்தெட்டு நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து மன தூய்மையுடன் மாறுவேடம் பூண்டு மக்களிடம் முத்தாரம்மனுக்கு காணிக்கை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அம்பாளே நேரில் வந்து கேட்பதாக கருதி மக்களும் இன்றும் தர்மம் செய்வார்கள். ஊர் ஊராக வசூலித்த காணிக்கைகளை அம்மன் கோவிலிலே வந்து செலுத்தி விடுகிறார்கள். உங்களுக்கு குலசை முத்தாரம்மன் பிடிக்கும்னா ஓம் காளி ஜெய் காளின்னு கமெண்ட் பண்ணுங்க.